சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டாயதுக்கு, அடபாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு பணம் என்னத்துக்கு. பச்சை கிளிகள் தோளோடு, பாட்டுக்குயிலோ மடியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் இல்லை இந்த.
உடல் பொருள் உயிரே நீ உன்னை சேரவா, விடியும் வரையில் உன்னை தாலாட்டவா, நெஞ்சில் சுமப்பேனே கருவாய் காப்பேனே உந்தன் மறுபாதி.
பேய் மாதிரி ஆயிடுச்சு. வரிசையா வந்தாங்க.
இல்ல, அங்கிருந்து எடுத்துட்டு வெளியில கழட்டி குட்டி தெரியுமா?
எல்லாருமே ஆடு வெட்டுறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணிக்கிருக்காங்க. நாங்கள் வந்து ஆடு வெட்ட போகிறாங்க இல்லையா, அதுக்கு போய் சாமி கும்பிடணும். அந்த ஈசன் நம்மளுக்கு சாமி கும்பிட்றதுக்காக நாங்கள் போய்க்கிட்டு இருக்கோம். ஃபைனலாக எங்கள் காட்டுக்கு வந்துட்டோம்.
விபூதி இல்லையா? வாழை இலையில வச்சு கொட்டி வச்சு எடுத்து பூசிக்கலாம். வாங்க பழனி.
எல்லாரும் தொட்டியில தூரி ஆடிட்டு இருக்காங்க.
ஐயோ, நீ பயப்படுறத பார்த்தா.
நீ ஆட்டி விட்டுச்சா? இந்த சின்ன இந்த விஷம் வந்தா அப்படிதான். இவங்க அப்படியே குழந்தை பருவத்துக்கே போறாங்க.
நீங்க எத்தனை வேணும்?
ஏமா வீடியோ எடுத்துட்டு ஏதாச்சும் பேசுமா?
நாங்கெல்லாம் ஜாலியா தொட்டில படுத்து தூங்குறோம். நல்லா இருக்கு கீர்த்தி. ஆட்டி விடு காளி.
6 மாசம் குழந்தையா இருக்காங்க.
ரொம்ப சின்ன குழந்தை. கீர்த்தி இங்க படுக்கிறியா சத்தம்?
உன் சேலை எடு, துவைக்கணும்.
நம்ம வீடியோ எடுக்கலாம்.
உன் சேலை எடு சுமதி.
இங்க சாப்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க தான் அம்மா சுமதி, அவங்க அம்மா, அவங்க தாத்தா. என் குட்டீஸ் எல்லாம் விளையாடுறாங்க. இங்கே தான் ஆப்ரேஷன் நடந்துகிட்டு இருக்கு. Operation success.
வாங்க வா, எந்திரி கொஞ்சம். வாங்க வா.
நீங்க தூங்குறீங்களாக்கா?
நான் லைஃப்ல ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி படுக்கிறேன்.
சொல்லுங்க சொல்லுங்க.
அப்படி ஆட்டினா கொண்டு போய் அங்க போய் விழுந்துடும்.
இது ஆட்டி ஆட்டி விட்டு அப்படியே தட்டி விட போகுது என்னைய.
விடுது, அப்படி ஆட்டாதீங்க, விழுந்துரும் டொம்முன்னு கீழே.
அது பாசத்துல ரொம்ப ஆக்ரோஷமா பண்ணும். நான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி தொட்டில படுத்திருக்கேன். நீங்க எல்லாம் படுத்திருந்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க.
பிறந்தப்ப
பிறந்தப்ப ரோட்ல படுத்து கிடந்தா.
பிறந்தப்ப எங்க அம்மாட்ட தான் கேட்கணும். அது வந்து இப்படி தொட்டி இருக்கும் குழந்தைங்களை போட்டு. இது வந்து இப்படி இருக்குல்ல.
எங்கடா எனக்கு
பரவாயில்ல, வெயிட் தாங்குது
தாங்கும். 3 பேரு கூட உட்காந்தா தாங்கும்.
இதுலயா? அப்ப இத வந்து 3 பேர் தாங்கலான்னு வித்துடலாமே. அப்படியே தாவி இங்க வந்து குதிச்சு விழுக போகுது.
புளிய மரம் எனக்கு ஒடிய போகுது.
நானும் எங்க அண்ணனா சூர்யா ரெண்டு அந்த விழுந்தே பாத்துக்க, அங்க போய் விழுந்தோம்.
இந்த மாதிரி ஆட்டியா வேகமா ஆட்டியா.
தூரி இந்த பச்சை கயிறு வேகமா ஆட்டுன்னு சொல்லிட்டு ஆட்டி விட்டு அந்த போய் விழுந்திருக்கேன் நானு. நிறைய டைம் விழுந்திருக்கேன் அப்படி.
ஏ சாம், ஏ அமைதியாடுறா, வீடியோ எடுக்கிறேன்டா வென்று. சித்தார்த்து கை சும்பாதடா.
போட்டோ எடுக்கல, வீடியோ எடுக்கிறேன். என்ன அப்படி எப்படின்னா?
உன்னை காப்பாத்துறியா நீ? ஃப்ராடு, உன்னை காப்பாத்துது. காப்பாத்துறாளே.
நைட்டு வச்சு வந்தான் பாரு குண்டே.
ஐயோ,
ஏங்க
எங்க எங்க வர சொன்ன அவனை யாரையே காணோம்.
தண்ணி மரத்தை பேரு அந்த
எங்க என்னங்க அடிச்சு விடுறான்,
நைட்டு. ஆமா, இவன் ஓடியாங்க. அவன் அவனை கலந்து விட்டாங்க.
உருட்டு உருட்டுன்னு உருட்டுறான். அவன் சொல்றதெல்லாம் நம்பிட்டு வரான். அவனுக்கு வந்து பேய் வந்துச்சான், பேய் அப்படியே தள்ளி விட்டுச்சான், விழுந்துட்டானா.
பனிய பாக்கி போன அவன் வந்து கூட பின்னாடியே வந்து உங்களை காப்பாத்தி, எங்களை காப்பாத்துங்க, எங்க எங்க உங்க வேடிக்கை வந்தேன்றால்
ஏன் அப்படி இல்ல. என்னங்க இங்க பாருங்க, அந்த மாலை இருக்கு. ஐயோ, சரியான ஆக்ஷனோட நடந்து வருவான்.
காமெடி.
டபக்குன்னு கீழே உட்காந்துக்குவான், கீழே உட்காந்துக்குவான். எங்க சொர்க்கங்க?
எங்க தண்ணி போற பாருங்க, உங்க வேடிக்கை வந்து அந்த கீழே உட்காந்துக்கிட்டு ஆடிக்கிட்டு
அப்புறம் சொல்றேன், டேய் தம்பி எங்கடா ஸ்கூல் படிக்கிற? நான் ஸ்கூலுக்குலாம் போகல. ஏன்டா போல? நான் வண்டி ஓட்டுறேன், டிராக்டர் ஓட்டுறேன்.
மண்ணடிப்பு.
என்னோட சம்பாதிக்கிறேன்றியா எங்ககிட்டயும்?
எப்படா சம்பாதிக்கிற?
இத்தனை நாளா அதை விட ஏன் எங்க அத்தை இத கொஞ்சம் கொஞ்ச நேரம் ஜமந்துட்டாரு.
அப்புறம் எப்படின்றா ஸ்கூல் போனா
அவன் இந்த புட்டுக்கான புட்டுக்கான ரெண்டு பையங்களை வச்சுட்டு நானும் ரெண்டு அப்ரண்டிஸ் வச்சிருக்கேன்.
நானே இல்லையா?
அவங்க ஜமந்துட்டாங்க. நீ எதை ஜமந்து சொல்றேன்னு
அது அவங்க பாட்டிக்கு சாப்பாடு கொண்டு போறதுக்கு ரெண்டு குட்டி குட்டி பசங்க, அவங்க கிட்ட சோறு கொடுத்துட்டு இவன் நடந்து போய்கிட்டு இருக்கான்.
தண்ணி மர தைக்க நாமா தைக்க சோறு கொண்டு போ, ரெண்டு சின்ன இந்த கூட கொண்டு போடா பைக்கிட்டு.
சாப்பாடை வச்சு ரெண்டு பேரும் பின்னாடி வந்துட்டே இருக்காங்க. அடியாது மாதிரி. ஏன் ஆட்டு நல்லா கிருன்னு வரலையா?
நானே அப்புறம் சொல்லிட்டு உனையாரு நான் கொண்டு
என்ன வச்சிருக்கேன் பெரியமா?
உனைய பார்த்தேன்.
பெரியமா அவன் என்ன வச்சிருக்கான்?
யாரு
சோறு
அவன் ரொம்ப இங்கிலீஷ்ல சொல்லு.
ரெண்டு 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 அப்ரண்டிஸ் சொல்லுத, அப்ரண்டிஸ் சொல்லுத,
வீடியோ எடுக்கிறாளுங்க.
அப்ரண்டிஸ் சொல்லுத, அப்ரண்டிஸ்
அந்த எடுக்க தம்பி கடா உரிக்கிறாரு.
ஏ இங்க பாலி
உருத்தாச்சு.
அப்படி படுக்க போட்டு உரிச்சிருவீங்களா?
பாரு, கொட்டை அடிக்கிறதுக்கு ஸ்டார்டிங் டு எண்ட் வரைக்கும் அம்மா தான்.
எங்க அத்தை எத்த யாரையும் புரணி பேசுங்க, வீடியோ எடுத்து போட்டு விட்டேன். ரெண்டு பேரும் புரணி பேசுங்க. யாரையாவது
பாத்துக்க.
பொய் சொல்லாதீங்க. அப்பெல்லாம் தான் புரணி பேசிச்சு பேசிட்டு ஐயோ உங்க முன்னாடி பேசிவிட்டு நான் வீடியோல போட்டு விட்டுருவாங்களே, பார்த்தா சண்டைக்கு வந்துருவாங்களே.
அப்ப உனதான் பேசுறேன்.
பேசுங்க பேசுங்க. நான் இருக்கேன்ல, நான் என்னை வச்சுக்கிட்டு பேசலாம்.
சாம் சார் என்ன சார் பண்றீங்க?
போடா போகடா. சாமி சாமி, அந்த நீ எங்க போகணும்?
இங்க வரு, இங்க வரு, இங்க வரு.
ஆத்தி விடுங்கடா. நீ எங்க போகணும் சொல்லு. கோயிலுக்கு நானே.
நான் ஆட்டவா?
கோயிலுக்கு வேணா செல்லை. நீ கோயிலுக்கு நானே போகணும்.
நீ மட்டும் எனக்கு மருமகளா கிடைச்ச அப்படி சொல்லணும். சொல்லு சொல்லுத சொல்லுத. அப்ப நீ மட்டும் எனக்கு மாமியாரா கிடைச்ச அப்ப நான் வரைஞ்சு கட்டிட்டு வந்துருவேன். சொல்லுத.
சொல்லு, ஏய் சொல்லு, அடியே சொல்லு. சிரிச்சுக்கிட்டே இருந்தா எப்படி எடுக்கிறது?
அது கேமரா இல்லாம
கம்பெடுத்துட்டு ரெண்டு ஒப்பு வச்சு சொல்லுமா எப்படி?
ஏய் கம்ப நான் எடுத்துட்டு வரேன்டா. ஐயோ திரும்ப நான் என்கிட்ட ஒண்ணு கிடக்கு.
எங்க சொல்லுங்க இங்க. அடியே நீ மட்டும் எனக்கு மருமகளா வாச்ச அப்படின்னு சொல்லி சொல்லுங்க.
அம்மா இந்த கரண்டி எடுத்துக்கோங்க. இந்த கரண்டி எடுத்துக்கோங்க. கரண்டி அதான்
வெப்பன் எடுத்துருச்சு.
எவ்வளோ கரண்டி எடுத்துட்டு வருவீங்க?
ஏய் அவங்க டேக்குக்கு வந்துட்டாங்க. சொல்லுங்கம்மா சொல்லுங்க. டேக்குக்கு வந்துட்டாங்க. நீ பெர்ஃபார்ம் பண்ணு.
இது பாலா வச்சுக்கிறோம்.
நான் சொல்றேன்.
உடைச்சு நூல்ல பார்த்து மாலையா போட்டு சாக்கரையா இருந்தது அப்படி சொல்லு.
அப்படியே சொல்றேன்.
ஒம்பளை கண்ணு நானு வா பாப்போம் அப்படி சொல்லு.
அந்த கரண்டி எடுத்து நோண்டு தெரியுமா? முத அந்த கரண்டி எடுத்து நோண்டி விடு. நோண்டு அங்க வார அங்க வார நோண்டு தெரியுமா?
பயந்து ஆத்தா சிரிக்காதப்பா.
நோண்டு.
என்ன அடிக்க வர்ற?
ஏய் அவங்க டேக்குக்கு வந்திருக்காங்க. டேக்குக்கு நீ பெர்ஃபார்ம் பண்ண விடு.
சரி வா. ஃபர்ஸ்ட் வந்து அடியே நீ மட்டும் எனக்கு மருமகளா வாச்ச அந்த வெடுக்கு வெடுக்கு நான் யார்ட்ட இடுப்பை ஒடிச்சு ஒட்டியானமா போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லணும். சொல்லுங்க.
எல்லாம் ஓகே, ஆனா மூஞ்சில சிரிப்பு கூடாது. சிரிச்சுக்கிட்டே யாராச்சும் அடியே சொல்லுவாங்களா, கோவமா வரணும். அடியே அப்படி சொல்லணும்.
நீதான் ஃபர்ஸ்ட் நாள், அது ரெண்டாவது நாள்.
அடியே நீ மட்டும் என் மருமகளா வாச்ச
கீர்த்தி
இடுப்ப ஓடிச்சு
வெடுக்கு வெடுக்கு நான் அந்த இடுப்பு ஒடிச்சு ஒட்டியானமா போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லணும்.
அப்படித்தான் சொல்லிக்கும் போ.
சொல்லு, இன்னொரு சொல்லு, நல்லா கோவமா சொல்லு. என்ன
நான் சொல்லல சாமி.
அடிச்சு
நான் சொல்லல சாமின்றப்ப இடுப்புல ஒடிச்சு ஒட்டியானா போட்டு நான் சொல்லல சாமின்ற
எங்க ஆச்சியை கூப்பிட்டுக்கோங்க. ஏக்கா சுமதி அக்கா,
சொல்லு. அப்புறம் எப்படி நடிப்பேன் கூட?
உன் கூட நான் நடிக்கல சாமி.
சரி ஒரு தடவை சொல்லிடு, ஒரு தடவை சொல்லிடு.
உன்னை அடிக்க விட தோன்றிய அடிக்கிறேன்.
அடிக்க வருவேன். நீ மட்டும் உன் மகனை நீ எதையும் நான் கடிக்கிற. சரி சொல்லு, ஒரு தடவை சொல்லு. அடியே நீ மட்டும் எனக்கு மருமகளா வாச்ச அந்த விடுக்கு விடுக்கு நான் இடுப்பு
ஏன் வெள்ளை கூட அரைச்சீங்களாப்பா? அரைச்சோம், வெள்ளைப்பூடி இஞ்சி எல்லாமே அரைச்சோம்ப்பா.
உனக்கு மருமகளா சொல்றா அப்படி சொல்லு சொல்லு.
நான் போடுறேன் பின்னாடி ஆடியோ போடுறேன். அந்த அடியை சொல்லுங்க.
அடியே அப்படி சொல்லுங்க.
பண்ணுமா, ஒன் டேக்கு வந்துருச்சு.
எங்க பெரியம்மா வச்சு ரிஹர்சல் பார்த்து.
தூக்குப்பா.
ஓகேவா?
நம்ம ரெண்டு பேரும் பண்ணுவோமா இதை?
உன்னைய நீ மட்டும் எனக்கு மாமியாரா வாச்ச, உன் எலும்பை உடைச்சு நூல்ல கோர்த்து மாலையா போட்டுக்கிறேன்.
பெரியம்மா, அதை அப்படியே அங்கிட்டு பார்த்து சொல்லுவே, அங்கிட்டு பார்த்து சொல்லு.
நீதான் மாமியாமா இருக்கு சேர.
சொல்லு பெரியம்மா. சொல்லு பெரியம்மா. மணி ஊதுவேன்.
என்னது?
அது குடல்ரா. எப்படி இருக்குன்னு பாரு. இப்படிதான் உன் குடலும் இருக்கும். வதக்கி சாப்பிடுமா, டேஸ்டா இருக்கும். சாம் அங்க பாரு மணிய. ம்
பேசுவாங்க.
ஏய், உன் படத்துல
அந்த ஆட்டுக்குட்டியோட இதயத்தை ஊதுனியா இல்ல? இப்ப அதை ஊதுன உடனே அதுல உசுறு வர வச்சு நம்ம ஓடைக்குள்ள புதைச்சு வச்சா மறுநாள் ஆட்டுக்குட்டி வருமா வராதா?
ம்
அவளே சாக்காயிட்டா.
நீ இதெல்லாம் முன்னாடி பெர்ஃபார்ம் பண்ணி கூட்டு வந்திருக்கணும். திடீர்னு வந்து சொன்னேன்னா அதுக்கே சாக்காயிருச்சு.
உனையெல்லாம் போராட்டக்கு
அச்சே, எங்க இப்ப புதைச்சு வச்சு பாப்பா.
சரி நீ சொல்லுக்கா.
வரலனா
வரலன்னா
வரலன்னா நீயே உன்னை செருப்பால அடிச்சுக்கோ.
சொன்னாங்களே அடிக்கிறது.
அக்கா நீ சொல்லுக்கா, நான் கேக்குறேன். ஆமா சாமி பாடுறேன்.
இங்க ராமாசாமி போடுறதுக்கு ரெடியா இரு.
ஆமா சாமி,
உங்க பாரு, அதை ஊதுறியா பொக்குன்னு வருது.
பலூன் பலூன் பலூன், இந்த பலூன் பலூன், இங்க பாரு, இங்க பாரு கீர்த்தி, அது என்ன ஆகுதான்னு சொல்லி கேக்குறா. அது பலூன் பலூன்.
சாம அதை தொட்டானா, ஏய் ஓட்ட போட்டுறாதடா ஊத முடியாது அப்படின்னு தட்டி விடுறேன்.
கூட பயம் இல்ல.
பரவாயில்ல, கேம் விளையாண்டுக்கிட்டு இருக்கேங்க, அதை வச்சு நல்லா இருக்கு கேம்.
அந்த இன்னும் அந்த பயம் இல்லை, தொடலாமா? வா பேசாம
பெச்சாம பெச்சாம வா,
தம்பி, வா இங்கிட்டு வா, ரத்தம் தெரிச்சிருங்களா?
பெச்சாம வா தம்பி, பெச்சாம.
என்ன முடிஞ்சா எல்லா வேலையும்? குழம்பு மட்டும் தான் வைக்கணுமா? கறி மட்டும் வரணுமா?
ஆட்டோட குடல் இப்படியா இருக்கும்.
ஆமா,
உன் குடலும் அப்படிதான் இருக்கும்.
வயிற்றுக்குள்ள அப்படிதான் இருக்கும். எப்படி வயிற்றுக்குள்ள அப்படி வச்சு வச்சுனா ஊதுனா நீ பெருசாயிருவ. எவ்வளவு ப்ரூஃப்
இது ஒரு படம். எப்படி உங்க அம்மா படமா புட்டு புட்டா புட்டு புட்டா.
பண்றீங்கன்ற மாதிரியே பாக்குறியா?
நான் கேக்குறியா அவங்ககிட்ட?
இன்னைக்கு கோயிலுக்கு போகலையா? ஆராய்ச்சி பண்றியா மாதிரி?
நீ ஆராய்ச்சி பண்ணவே இல்லை, உன் குணம் அதுக்கு இருக்கும்ல.
ஆமா
அவ்வளோ குட்டியா இருக்குமா?
ஆமா, அறுத்து பாப்பமா பாப்பமா. ஏன்
நான் இவ்வளோதான் இருக்கும்னு நினைச்சேன்.
இல்ல, இவ்வளோ பெருசு இருக்கும்.
இவ்வளோ பெருசா இருக்கா அம்மா குடலும்?
ஆமா ஆமா,
அப்ப சாப்பாடு எப்படி
நீ சாப்பிட்றீல, அது போய் அப்படியே இது மாதிரி ஆயிரும்.
என்னைய வீடியோலாம் அடிக்காதப்பா, எனக்கு கோவம் வந்துடும், எனக்கு கோவம் வந்துடும்.
நான் அப்படிதான் எடுப்பேன். வரும் கோவம்.
ஒரு ரத்தாக்கி அங்கே ஓடைக்குள்ள தள்ளி விட்டு போனீங்க.
ஒரு ரத்தத்தி கோடைக்குள்ள தள்ளி விட்டு போங்க.
ஏங்க
கல்யாணம்.
என்னங்க இப்படி பண்றீங்களேன்னு. ஏ என்னைய வீடியோ எடுக்காதப்பா.
ஏங்க என்னங்க எங்க அத்தை எங்க என் மாமா ஒரு தடவை கூப்பிடுத்த, ஏங்க அப்படி கூப்பிடுத்த,
மாமா ஏங்க
கூப்பிடு சும்மா ஒரு தடவை. வீட்டுக்கு நான் எங்க வீட்டுக்கு வந்துச்சு, எங்க வீட்டுக்கு போகுது, எங்க வீடு வீடுன்ற மாமா வீடு பேர் வச்சிருக்காங்க. ஒரு தடவை கூப்பிடு, ஏங்க அப்படி கூப்பிடுத்த, நீ கூப்பிடுத்த,
மாமா அந்த குடலை
வெக்கப்படுது எங்க அத்தா கூப்பிடுத்த,
அம்மா நீங்க எப்படி கூப்பிடுவீங்க அப்பாவை? அப்பாவை எப்படி கூப்பிடுவீங்க?
அப்பாவை எப்படி
கூப்பிடு, ஏங்கன்னு கூப்பிடு, ஏங்க அப்படி கூப்பிடுங்க, கூப்பிடுத.
எப்படி கூப்பிடுவீங்க மாமா? அம்மா எப்படிமா கூப்பிடுவீங்க?
அப்பாவை எப்படி கூப்பிடுறீ?
எனக்கு தெரியல, எப்படி கூப்பிடுவீங்க?
வீட்டு எப்படி கூப்பிடுதேமா?
ஏமா வாங்க
நான் வீட்டுக்கு வந்தாரு, வீடு வீடு சொன்னாரு, வீடு வீடு, அவர் வீடுன்னு பேர் வச்சிருக்காங்க எங்க மாமா.
அப்பா பேரு எப்படி கூப்பிடுவீங்க? அதான் சொல்றான்ல, வீடு தான் சொல்லுவாங்களாம்.
பேர் சொல்ல மாட்டாங்க, வீடு
ரஞ்சித் அப்பா வங்கன்னு கேட்பேன், மகேந்திரோட அப்பா வங்கன்னு கேட்பேன்.
இல்லாட்டினா நம்ம கிட்ட சொல்றப்ப எங்க வீடுல நேத்து சொல்லி வஞ்சாங்க சாப்பாடாங்க சொல்ல வந்துருச்சு நேத்து வீடுல அப்படின்னு வீடா வந்துச்சு உடைய எங்க மாமா தான் வஞ்சாரு.
அப்படி பாசமா லவ்வோட எப்படி கூப்பிடுவீங்க?
சரி சொல்லு, என்னங்க அப்படி கூப்பிடுத்த ஒரு தடவை, கூப்பிடுத்த ஒரு தடவை, என்னங்க அப்படி கூப்பிடு,
பாசமா லவ்வோட எப்படி கூப்பிடுவீங்க?
பாருங்க அவ என்னைய
கூப்பிடுத்த,
பாசம்மா எப்படி கூப்பிடுறது?
என்னங்க மாமா அப்படி சொல்லி கூப்பிடு.
பாசம்மா மாமா நல்லா
கூப்பிட மாட்டீங்களா? ஐயோ வெக்கம். எப்படி கூப்பிடுவீங்க? ஏ அம்மா எப்படியா கூப்பிடுவாங்க
தெரியாது.
அப்பாவ?
ஏங்க வா,
பெரியவனுங்க சின்னவனுங்கன்னு கேட்பேன்.
பெரியவனை கேளு, அது சின்னவனை கேளு, மாமாவை கேளு.
மா அப்பாவை எப்படி சொல்லுவீங்க?
அவனுங்க ரஞ்சித் அப்பா இருக்காளா காணும்னு தேடுவேன், மகேந்திர அப்பா எங்கேன்னு கேட்பேன். வேற எப்படி கேட்பேன்?
அதுக்கு முன்னாடி
சரி இப்ப கூப்பிடு, என்னங்கன்னு கூப்பிடு, என்னங்கன்னு கூப்பிடு.
அதுக்கு முன்னாடி எப்படி கூப்பிடுவேன்?
எப்பமா
எனக்கு அப்படிதான் இருக்கு, என்ன செய்ய சொல்ற?
ஆச்சை கேளு, எப்பமா
இந்த அவ்வளவுதான், ரெடி பண்ணிட்டாங்க. வந்து கூப்பிடு. என்னங்க மாமா, எப்படி சொல்லி கூப்பிடு. நான் மாமான்னு கூப்பிட்டேன்னா அவர் என்னம்மான்னு கேட்பாரு. நீ கூப்பிடு மாமா. மாமா நீ ஒரு தடவை கூப்பிடு, நல்லா இருக்கும். கூப்பிடுத. ஏ முடி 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 எரும முடி முடியல பிச்சை. எனக்கு நான் வீடியோ எடுத்து சி. ஏய் எத்த மாமான்னு கூப்பிடு.
மாமா போயிட்டு காலைல தண்ணி குடிச்சிட்டு வருவா.
பொங்கல் வேணுமாடா?
நான் சாப்பிட்டுட்டு
பொங்கல் சாப்பிடுறியா?
நான் இப்பதான் சாப்பிட்டு முடிச்சேன். ஏய் எல்லாம் பாருங்கப்பா. ஹாய்.
அங்க பாரு, வீடியோ எடுக்கிறாங்க உள்ள. அங்க பாரு, வீடியோ எடுக்கிறாங்கடா, வீடியோ எடுக்கிறாங்கடா.
எப்படி சாப்பிட்றாங்க பாருங்க. வாயில மம் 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 மம்னு.